எனக்கு நீ கிழக்கிருந்தாய் ஆகின் மேற்கு என்றாய் என்பால் எனக்கு மேற்கு இருந்தான் என்பால் கிழக்கென இயம்பும் திக்கு தனக்கு நாம் கொள்வது எப்பால் சாற்றிடாயில் வழக்கு தனக்குளதாகும் உண்மை இலதாம் அன்றே. திசைங்கிறது வந்து முதல்ல திசைங்கிறது முடிவிலி, எங்கே முடியுது திசை? அதே அவனுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். இது நேராக கிழக்குன்னு சொல்லி கொண்டுறோம். கிழக்குன்னு இங்கே காட்டுவது எதை?
அனுமானம்
அனுமானம் தான். அது ஒரு தனியாக ஒரு இலக்கு இருக்கா எங்கேயாவது?
இல்லை, திசை
இப்போ நாம் எந்த பக்கத்தை பார்த்து நிற்கிறோமோ அதை வைத்து நாம் ஒரு கிழக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். இது இப்போ எங்கே கிழக்கு இருக்கு, எங்கே தீர்மானிப்போம்? நம்ம இந்த நிலத்துல இருந்தோம்னா கிழக்கு கடல், இந்த பகுதியில் கடல் இருக்குது, கடல் இருக்கிற பகுதி கிழக்கு.
அது சொல்லிட்டு தானே இருக்கும்.
ஆமாம், இல்லை அதான் நம்ம இந்த நிலத்தில் இருக்கும் பொழுது நம்ம சென்னை எடுத்துக்க
சூரியன் எந்த பக்கம் இருக்கு? யூனிவர்ஸை வச்சு நம்ம
வைத்துக் கொள்கிறோம். ஆமாம், இல்லை ரெஃபரன்ஸ் டு லேண்டு.
லேண்ட்
நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை சுற்றி என்ன பொருட்கள் இருக்கிறதோ அதை வைத்து தான் திசையை நம்ம தீர்மானித்துக் கொள்கிறோம்.
இப்போ கடல் கூட திடீர்னு பார்த்தா அந்த சைடு
நீங்கள் சூரியன் பூமியிலேருந்து மேலே போயிடுங்க,
இங்கே
பூமியிலேருந்து ஒரு 5000 அடி மேலே போயிடுங்க, எந்த இடத்த நீங்கள் எதை கிழக்குன்னு கண்டுபிடிப்பீங்க?
திசை தெரியாது.
எதுவுமே சொல்ல முடியாது. ரவுண்டு
அதை தான் நான் அவன் சொல்கிற காரணம். ஏன் திசை இல்லைன்னு அவன் சொல்கிறான்னா இதுக்கு தான் சொல்லுறான் அவன்.
இல்லை, ஒன்று ரவுண்டு தான் தெரியும்.
அப்போது அவன் திசை இருக்குங்கிறது எதை வைத்து? உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பொருளை வைத்து தான் நீ திசைன்னு ஒன்று இருப்பதாக சொல்லுகிறாயே தவிர்த்து உள்ளபடியே நீ இருக்கிற இடத்துல இருந்து மேலே போயிட்டுனா நம்ம டிஃபால்ட்டாகவே திசை நமக்கு கிடைக்காது தான்.
தீந்துருவேன்.
இல்லை சூரியனுக்குள்ளே போனாலும் நம்ம அப்போ கூட ஒரு இந்த பக்கத்தில் இது இருக்குது, இந்த பக்கத்தில் இது இருக்குன்னு சொல்லலாமே தவிர்த்து அதை வைத்துட்டு பிறகு நாம் இந்த பக்கத்தை ஒரு பெயர் வச்சு இதை கிழக்கணும், அது திசையணும், இது தெற்குனா வேணா வச்சுக்கலாம். அது நாம் வச்சுக்கிறது தான் இல்லையா? நான் சொல்கிற கருத்து புரியுதா உங்களுக்கு?
புரியுது. நம்ம வச்சுக்கிட்டு இல்லைன்னா ரவுண்டு தான்,
இல்லைன்னா திசையோடு இல்லை வேற.
ரவுண்டு தான்.
இப்போ நம்ம சென்னை உள்ள உட்கார்ந்து இருக்கிறதுனால வங்காள விரிகுடா கடல் இருக்கிற பகுதி கிழக்குன்னு வச்சுக்கிட்டோம், தாம்பரம் இருக்கிற பகுதியை தெற்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த பக்கம் அண்ணா நகர் இருக்கிறத மேற்கு, மேற்கா வடக்காது?
மேற்கு தான் அது, மேற்கு தான் அது.
மேற்கு தானே, வடக்கா வடக்குன்னு வச்சுக்கிட்டோம்.
திருவத்தூர் தான் வடக்கு, திருவத்தூர் தான் வடக்கு.
மேற்கு மாம்பழம் இங்கே மேற்கு மாம்பழம்
இல்லை எனக்கு இங்கே என்ன ஒரு இதை வச்சு சொல்லி போனோம், டீட்டெயிலாக போகணும்.
மாம்பழம் அண்ணா நகர் மேற்கு தான். அது
நமக்கு ரயில்வே ட்ராக் இருக்கிறது மேற்கு, ஜாயாலுக்காசு இருக்கிறது கிழக்குன்னு வச்சுக்கிட்டோம், சரவணாஸ்வர் இருக்கிறது தெற்கு,
வாழை ஊற்றி மேலே போகுது, 10,000 மேலே போகுது பிளேன்
தெற்கு
இந்த பக்கம் சிக்னல் இருக்கிறது வடக்கு நம்ம வச்சு கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த பொறுத்த நம்ம என்ன பண்ணுறோம்,
ஆமா, நம்ம வச்சுக்கிறோம்
தீர்மானிக்கும்
தீர்மானித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
அடிவாரத்தை வந்து உச்சின்னு சொல்லுவோம்.
பூமியிலேருந்து மேலே போயிட்டோம் அப்படின்னா நம்மளை சுற்றி எந்த பொருளுமே கிடையாது.
கிடையாது.
எதை வைத்துக்கொண்டு நம்ம இப்போ இடத்தை தீர்மானிக்க முடியும், திசை சொல்ல முடியும்?
ஐயா ஊர்ல வாழை ஊற்றி சொல்லிட்டு ட்ரெயின் போகுது இல்லை, வாங்கிட முடியும். பிளைன் இல்லைங்க, ராக்கெட்டு போய் நீங்க அங்க போயிட்டு சந்திர மண்டலத்துக்கு போங்க.
அவனுக்கு மெஷினரி இருக்கும், மெஷினரி இருக்கு.
மேக்னிடியூட்
பூமியினுடைய காந்த புலனை வைத்துக்கொண்டு அவன் இது வச்சிருப்பான், அதை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கிறான். திசை காட்டின்னு வச்சிருக்கான் அவன். வடக்கு திசையே காட்டக்கூடிய கருவி எங்க இருக்கும் எப்பொழுதும்.
கப்பல்ல போகிறதுக்கு திசை கண்டுபிடிக்கும். அப்படியே சொல்றேன், கப்பல்ல போட்டு
ஐயா அதாங்க, பூமி உள்ள இருக்கிற வரைக்கும் கண்டுபிடிக்கலாம்னு தான் சொல்றோமே. நம்ம சுத்தி இருக்கிற பொருளை வைத்து திசை இருக்கிறத அனுமானிக்கிறோம். நாம
உயிர்ப்பு சக்தி இருக்கிற மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியுமா? இல்ல அதுக்கு மேலே கண்டுபிடிக்க
நமக்கு பக்கத்துல இருக்கிறத வைத்து தானே இங்க திசை இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஓ, நீங்க இதே இடத்துல இப்ப நம்ம சென்னையில இருக்கிறோம், வங்காள விரிகுடா நமக்கு கிழக்குன்னு சொல்றோம். அண்ணாண்ட பக்கம் ஆஸ்திரேலியா பக்கம் போயிட்டா வங்காள விரிகுடா கிழக்கு கிடையாது,
அவங்களுக்கு அது மேற்கு தானே.
மேற்கு வந்துடும்.
அது அவங்களுக்கு மேற்கு. அவ்வளவுதான்.
அது மாதிரி அவங்க அது மாதிரி நீ உன்னோட இடத்த பொறுத்து தான் நீ மாற்றி வைத்துக் கொள்கிறாய். உள்ளபடியே திசைன்னு ஒன்று இல்லைங்கிறது அவனுடைய கருத்து.
இப்போ ஐயா கூட கடல் சொன்னாரு, அப்பதான் மேற்கு பாம்பே போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் மேற்குல வந்துடும்.
விளக்கம் புரியுதுங்களா? சரி.
ஆனா சூரியனை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனா இங்கதான் சூரியன் தான், அங்க போனா சூரியன் வேற மாதிரி இருக்கும்.
அப்போ எனக்கு நீ கிழக்கிருந்தாயாயின், எனக்கு நீ கிழக்க இருந்தீன்னா ஆகின் மேற்கு என்றாய் என்பாள். இது இப்போ நீங்கள் சொன்னீங்களே அதுதான். நமக்கு வங்காள விரிகுடா கிழக்கு, அதே அவங்களுக்கு இந்தோனேஷியாவில் இருக்கிறவங்களுக்கு அது மேற்கு இல்லையா?
ஆஸ்திரேலியா
ஐயா, இப்போ செயற்கையான காம்பஸ்லாம் மேக்னெட் எப்போதும் நார்த் மட்டும் தான் காமிக்கும் செயற்கையாக. இயற்கையாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ஆமைகள்லாம் எப்போதும் நின்றுச்சுன்னா வடக்கு பார்த்து தான் நிற்கும். அதை வச்சு தான் சோழ மகாராஜாக்கெல்லாம்
ஆமா, கப்பல்ல வழி
தேவாங்க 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 எப்பயும் மேற்கு நோக்கி இருக்கும்.
காம்பஸே கிடையாது.
அதை வச்சு கிழக்கு கண்டுபிடிப்பாங்க. ஆமை வந்து நீரோட்டத்துக்கு, காக்கை வந்து இடம் போகிறதுக்கு.
சோழர்லாம் ஆமையை வச்சுதான் நீரோட்டமே வச்சுதான்.
ஆமை, காக்கை, தேவாங்க மூணு வச்சிருப்பாங்க.
அதே ஒரு முட்டை எங்க போட்டதோ திருப்பி அங்கதான் வந்து முட்டை போடும், எங்க பொரிஞ்சுதோ.
தேவாங்க தேவாங்க போய் மேற்கு நோக்கி தான் இருப்பாங்க. அதனால எதிர் பக்கம் திசை கிழக்கா
இந்தியாவில போட்டுக்குது, ஆனா அது எங்க போனாலும் இந்தியாவில
அதனால இங்க எனக்கு நீ கிழக்கு,
எப்பயும் மேற்கு நோக்கி தான் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் கிழக்கு கண்டுபிடிப்பாங்க.
பாருங்க,
எனக்கு நீ கிழக்கு இருந்தாயாகில் மேற்கென்றாய் என்பாள், எனக்கு மேற்கிருந்தான் என்பால் கிழக்கு என இயம்பும் திக்கு. திசைங்கிறதை இப்படித்தான் தீர்மானிக்கிற தவிர்த்து உள்ளபடியே திசைன்னு கிடையாதுன்ட்டான். எனக்கு கிழக்க இருக்கிறவன் என்ன மேற்கும்பான் இல்லையா? எனக்கு மேற்க இருக்கிறவன் என்ன கிழக்கும்பான்.
கேட்கமா நீங்க எனக்கு தெற்க உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் வடக்க உட்காந்துருக்கீங்க.
வடக்க உட்காந்து இதேதான் இல்லையா? அப்போ நம்ம வடக்கு தெற்குங்கிறது ஒன்றும் இல்லவே இல்லை, நாம் இடத்த பொறுத்து நாம் வைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறார்.
லாஜிக்கே கிடையாது.
அதனால அவன் எப்படி நுட்பமாக இல்லாத எல்பொருள்னு சொல்கிறான் பாருங்க திசையை கருத்து.
இது எவ்வளவு அவன்
அப்ப தனக்கு நாம் கொள்வது எப்பால் சாற்றிடாய் இல்வழக்கு தனக்குள்ளதாகும். அப்ப திசைங்கிறது இல்வழக்குன்ட்டான். உண்மைதான் இலதாகும் அன்றே. இல்லை, அதுக்கு உண்மை வழக்கு கிடையாது. திசைங்கிறது என்னது? இன்மை வழக்கு. உண்மை வழக்கு இல்லை, இன்மை வழக்குன்னு அவன் நிறைவு பண்ணிட்டான் இல்லையா? அடுத்த ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க. இப்போ நம்ம இந்த தீபாவளி வந்துட்டுன்னா வச்சுங்களேன், இந்த நாத்திகர்கள் இருக்காங்களே, பெரியாரிஸ்ட் கொள்கையுடையவங்கெல்லாம், தீக்காக்காரவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நோட்டீஸ் எடுத்துகிட்டு கடத்தரெல்லாம் நிற்பாங்க. தீபாவளி வந்தால் பார்க்கலாம். அது என்ன, தீபாவளி என்பது ஒரு பெரிய வணிக திருவிழா, இது நிறையா இது என்னது ஸ்வீட்டுக்காரவங்களும் அந்த ஜுவல்லரிக்காரவங்க, அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு, அது என்னது, என்ன துறை அது, ஜவுளி டெக்ஸ்டைல்ஸ், இவங்கெல்லாம் ஏற்படுத்தினது தான் அந்த திருவிழா, இது ஒன்றும் பெரிய கொண்டாட்டம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு.
காசு கையாது.
இது வணிகவியல் கொண்டாட்டம்ன்ட்டு. அடுத்தது வந்து இதுக்கான சரித்திரத்தை கேட்டிருப்பான். நரகாசுரனை வதம் பண்ணது தான் தீபாவளி என்று சொல்கிறார்கள். நரகாசுரன் எப்படி வந்தான்னா பூமாதேவிக்கு மகனாக பிறந்தவன் நரகாசுரன் சொல்கிறார்கள். பூமாதேவி எப்படி ஆனாக்க பூமாதேவி வராகத்துக்கு உண்டானதுன்னா வராகம் என்ன பண்ணுச்சு, பூமாதேவி முதல்ல பூமியை வந்து பாயா சுருட்டிக்கிட்டு அந்த அசுரன் முதல்ல கீழே போய் பூந்துட்டான். அப்புறம் அதை வந்து சாமி திருமால் வந்து அதை பூவராகராக வந்து அதை காப்பாற்றினார் அப்படின்னு எழுதி அந்த வரலாறு எழுதி, அசுரன் வந்து உலகத்தை பாயா சுருட்டினான்னா எங்கேருந்து கொண்டு சுருட்டினான் அந்த கேள்வி நீங்கள் கேளுங்க அப்படின்லாம் கேள்வி கேட்க சொல்லி அதில் கொடுப்பாங்க நோட்டீஸ்லாம்.
கடல் எங்க இருந்தது?
யார்
அவனும் காலகாலமும் கொடுத்துட்டு தான் இருக்கான், தீபாவளியும் காலகாலம் கொண்டாடிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்க.
தெளிவா இருக்காங்க
இல்லை, அவனும் சொல்லுவான், எல்லா நேரமும் வாழ்த்து சொல்லுவான், கிறிஸ்டினுக்கு சொல்லுவான், எதுவும் சொல்ல மாட்டேன்.
சார். ஆனா அவனுக்கு வந்து உலகாயுதம்ன்றது ஒரு புக்குன்னு ஒண்ணு கிடையாது. ஒரு பௌத்த மதத்துல நம்ம புக்கு இருக்கு, உலகாய உண்டு
உலகாயுதனை புக்கு உண்டு, அதான் பிரகஸ்பதியோட சாஸ்திரம்.
அதுக்குதான் வாழ்த்து.
அதனால் முதல் நாள் படிச்சு நான் சொல்லியிருக்கோம் வகுப்பில். அதனால் இந்த அது மாதிரி இவன் கேள்வி கேட்குறான். இப்போ உலகத்தை கடவுள் உண்டாக்குனார் உண்டாக்குற சொல்லிட்டு இருக்கே, எங்கே இருந்துக்கிட்டு உண்டாக்குனார் அப்படின்னு கேட்குறான். அப்படின்னு கேள்வி கேட்குறான். உலக பகுதியில் கேட்கறது கேள்வி, உலகினை படைத்தான் என்றாய் ஒருவன், இங்கு உள்ளதாயின் உலகினை படைக்க வேண்டா இல்லையேல் படைக்க ஒண்ணாது, உலகினுக்கு உபாதானம் தான் உளதாய் காரியத்தாம், உலகினை படைக்கில் அங்கும் உளதிலது ஆவதுண்டோ என்று இந்த கேள்வி. உலகத்தை படைக்கும் பொழுது உலகத்தை படைத்தான் என்றாய் ஒருவன், ஒருவன் படைச்சான் நீ சொல்லுகின்றாய். அந்த ஒருவன் யாரு? சிவபெருமான் இல்லையா? உலகினை படைத்தான் என்றாய் ஒருவன், இங்கு உள்ளது ஆயின் உலகினை படைக்க வேண்டாம். ஒரு பொருள் உள்பொருளாக இருக்கு அப்படின்னா அது எப்பொழுதும் என்னதுதான்? உள்பொருள் தான். அதை ஏன் புதுசாக படைக்கணும்? நமக்கு இது சத்காரியவாதம், உள்ளது தோன்றாது, இல்லது அழியாது இல்லையா?
உள்ளது
நம்ம கல்வி வச்சு அவள்கிட்ட படக்கிறா பாருங்க. இப்போ உலகம் உள்பொருள். இப்போ உள்பொருளை வந்து அவன் படைச்சிருக்கான்னு சொல்லுகின்றாய். அப்போ முன்னாடி இல்லாத ஒரு பொருளை அவன் படைச்சிருக்கான்னு அர்த்தம் ஆகுதா இல்லையா? இல்லாததை எப்படிடா உண்டாக்க முடியும்? அப்போ உள்பொருளை எப்பொழுதும் உண்டாக்க வேணாம் அப்படின்னு லாஜிக்காக கேட்குறாங்க கேள்வி. இதுக்கு என்ன நம்ம பதில் சொல்லுவோம் சொல்லுங்க பார்ப்போம்.
மாயையிலிருந்து படைத்தார்.
Very good. கடவுள் உலகத்தை மாயையிலிருந்து உற்பத்தி பண்ணி கொடுத்திருக்கிறார். ஆனா மாயையாகிய மூலப்பொருளை உற்பத்தி பண்ணாரா? அது அனாதி.
அது அனாதி.
இங்க உலகம்தான் காரியம். அதனாலதான் காரியம் அழியும் காரணம் கிடக்கும். சித்தத்து அயர்வொழி காரியம்னார் சித்தியார். அது சித்தத்து அயர்வொழி காரியம்னு உலகத்தை சொல்வார். அதனால உலகத்தை உண்டாக்கினா உலகத்தை உண்டாக்குனார்னா அவன் கேள்வி தெளிவாக கேட்கறான். புரியுதா? எப்படி மறுக்கிறான் பாருங்க. உலகினை படைத்தான் என்றாய் ஒருவன், இங்கு உள்ளதாயின் உலகினை படைக்க வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய ஒரு பொருளானது எப்பொழுதும் உள்பொருள் தான்.
ஏன் படைக்க
உள்பொருளை ஏன் புதுசாக படைக்கணும்? ஏற்கனவே இருக்கிற ஒரு பொருளை எதை படைக்கணுமா? படைக்க வேண்டியதில்லை இல்லையா? அப்போ இல்லையேல் படைக்க ஒண்ணாது. முன்னாடி இல்லாமல் இருந்து புதுசாக கடவுள் உண்டாக்குனார்னா அது கடவுளாலே முடியாது. அதை நாமளே சொல்லுகின்றோம். ஆமாம் தானே?
கடவுளாக
இப்போ உயிருக்கு ஆணவ மலத்தை நீக்குவதற்காக ரெண்டு மலத்தை சேர்க்கிறார் சாமின்னு சொல்லுகின்றோம். என்னென்ன மலம்? கண்மத்தையும் மாயையும் சேர்க்கிறாருன்னா எங்கேருந்து வெளில இருந்து சேர்ப்பாரா?
கண்மமும் மாயை
ஏன் சேர்க்க மாட்டார் வெளில இருந்து? இல்லது தோன்றாது.
சொல்றாரு.
உன்னுடைய உயிரோட சம்மந்தப்படாத ஒன்றை சாமியை சம்மந்தப்படுத்த மாட்டார்.
கேட்க முடியும்
அப்போ உயிரோட ஆல்ரெடி அதுவும் என்ன பண்ணி தான் இருக்கணும், சம்மந்தப்பட்டு தான் இருக்கணும்.
இருக்கு.
அதை ஆக்டிவேட் பண்ணி தான் சாமி பண்ணணும்னு சொல்கிறோமா இல்லையா?
ஆக்டிவிட்டி பண்ணு.
அதான் சத்காரியவாதம். அப்போ முன்னாடி இல்லாத பொருளாக இருந்ததுன்னா கடவுளாக உண்டா பண்ண முடியாது. உள் பொருளாக இருந்தால் கடவுள் உண்டாக்க வேணாம் அப்படின்ட்டான்.
தோற்று
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு நாம் என்ன தெரியணும்? அப்போ காரண காரிய சத் விஷயம் தெரியணும். உலகத்துக்கு மூல உபாதானமாகிய மாயை இருக்குது. மாயையை சுவாமி உண்டு பண்ணவில்லை. மாயையிலிருந்து மாயமாகிய உலகத்தை தான் சாமி உண்டு பண்ணுகிறார். அதை நாம் சொல்லணும். அதுக்கான விடையை அது சொல்வார். அப்போ பார்ப்போம். உலகினுக்கு உபாதானம் உள்ளதாய் காரியத்தாம் உலகினை படைக்கில் அங்கும் உளதிலது ஆவதுண்டோ என்று சொல்கிறார். அப்போ முன்னாடி இருந்த ஒரு பொருள் காரியம் காரணம்தான் இருக்கு, காரியத்தை உண்டு பண்ணுகிறார் என்று சொன்னார். அங்கேயும் உளது இலது அப்படிங்கிற கொள்கை முன்னாடி இருந்தது, பின்னாடி மாறுது. அப்போ அது திரும்பி பழைய பொருளுக்கு பழைய நிலைக்கு ஆகும், திரும்பி மாறும். இதை தான் நாங்கள் சார்பு என்கிற கொள்கையாக சொல்லுகின்றோம் அப்படிங்கிறான். உளது இலது ஆவது, அதான் உள்ளது இலது, உள்வழக்கு இல்வழக்கு, இல்வழக்கு உள்வழக்கு, சார்பினில் தோன்றுவது சார்பில் தோன்றாது, இப்படிலாம் சொல்லுகிறார் இல்லையா? இதெல்லாமே நாங்கள் சொல்கிற கொள்கை தான் அப்படின்னு சொல்லுகின்றோம். விளக்கம் புரியுதுங்களா? அடுத்தது, உள்ளது கடாதி போல உதிப்பித்தான் என்று உரைக்கின் மெல்லவே எங்கு நின்று விதித்தனன் உலகின் மீது வள்ளல்தான் நின்றான் எண்ணில் வந்ததாம் உலகம் முன்னே தள்ளிடாது எங்கும் நிற்கில் எங்கும் முன் தந்ததாமே அப்படின்னு சொல்கிறார். சுவாமி வந்து கடாதி போல உண்டு பண்ணுகின்றான், குயவன் போல இருந்து கொண்டு காரணப்பொருளிலிருந்து காரியத்தை உண்டு பண்ணுகின்றான். நிமித்த காரணம் சொல்லுகின்றோம்னா அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறான் பாருங்க. சுவாமி இப்போ மூலப்பொருள் என்பது சாமி தரல, மூலப்பொருள்லேருந்து சாமி உலகத்தை உண்டு பண்ணுகிறார். அதுக்கு நிமித்த காரணம் சாமி இருக்கிறார். அதுக்கு என்ன உதாரணம் சொல்லுவோம் நாம?
சக்கரம் மண்ணு
சக்கரத்தை வைத்துக்கொண்டு குயவன் எப்படி உலகத்தை உண்டு பண்ணுகிறாரோ அதுபோல நான் கடவுள் உலகத்துக்கு நிமித்தக்காரனாக இருக்காருன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு அவன் என்ன எடுத்துக்கொண்டான்? குயவன் எப்படி ஒரு பானையை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு செய்வானோ அதுபோல செய்வதாக சாமி செய்வதாக அவன் நினைத்து கொண்டான். யாரு? பௌத்தன். அதனால என்ன கேட்கறான், எங்க இருந்து கொண்டு செய்தான்? உலகத்தையே புதுசாக உற்பத்தி பண்ண வேண்டியா இருக்கு, அப்போ எந்த இடத்துல இருந்து கொண்டு சாமி செய்தான்னு கேள்வி கேட்குறான். அப்போ குயவனுக்கு உட்காந்துக்கிட்டு செய்ய வேண்டிய இடம் வேணும்.
அப்போ உலகத்தை சாமி செய்யறதுக்கும் அவருக்கும் என்ன வேணும்? உட்காந்துக்கிட்டு இடம் வேணும் என்பது போல செய்கிறான். இந்த இடத்துல காரியம், அந்த காரியம் இருக்கு, அவன் செய்கின்ற காரியம் என்பது வந்து இங்கே ஓமை கிடையாது. என்னென்ன மூலப்பொருளாக மாயை இருக்கு, காரிய பொருளாக உலகம் இருக்கு, உயிர் அறிவுடைய பொருள் குயவன் இருப்பது போல சாமி இருக்கா என்பதுதான் இங்க ஊமையை தவிர்த்து இவன் உட்காந்துக்கிட்டு செஞ்சது போல சாமி உட்காந்துக்கிட்டு செஞ்சாருங்கிறது ஊமையா? அது ஊமை கிடையாது. ஆனா அவன் எதை எடுத்துக்கொண்டான்? இவன் உட்காந்துக்கிட்டு செஞ்சது போல சாமி உட்காந்துக்கிட்டு செஞ்சுட்டு இருக்காரு அவன் நினைத்து கொள்ள.
எங்க செஞ்சாரு? சிங்கப்பூர்ல செஞ்சாரு, இந்தியால செஞ்சாரு, சிங்கப்பூர்ல செஞ்சாரு.
விளக்கப்படுத்துங்களா? அதனாலதான் இந்த உதாரணம் நரகாசுர உதாரணம் சொன்னேன். பாயை சுருட்டினான்னு எங்க இருந்துக்கிட்டு பாயை சுருட்டினான்னு கேள்வி கேட்டார்ல, அது மாதிரி சாமியை உட்காந்துக்கிட்டு உலகத்தை செஞ்சார் குயவரை போலன்னா அவர் எங்கேருந்து உட்காந்து செஞ்சாருன்னு கேள்வி கேட்கிறான்.
எந்த கடையில இந்த உலகத்தை
பிக் பேங் தியரியில ஒரு செகண்ட்ல இந்த பிரபஞ்சம் உருவானதுன்னு மாதிரி
சங்கல்பம் மாத்திரை தானே, சுவாமி பொறுத்தளவுக்கு செகண்ட் கூட கிடையாது, அவருக்கு தான் காலமே கிடையாது.
Fraction of second.
அதனால உள்ளது கடாதி போல, கடாதினா கடம் முதலான பாத்திரங்களை உண்டு பண்ணுவது போல உதிப்பித்தான் என்று உரைக்கின் மெல்லவே எங்கு நின்று விதித்தனன். எங்கிருந்து கொண்டு விதித்தன்? உலகின் மீது. உலகத்தை எங்கிருந்து? உலகமே உண்டு பண்ண வேண்டிய பொருளாக இருக்கும் பொழுது உலகங்கிறது இந்த ஒரு பூமி மட்டுமா? பிரபஞ்சம் முழுக்க உலகம் தானே. இது எல்லாவற்றையும் எங்கிருந்து அவன் உண்டு பண்ணான் அப்படின்னு கேட்கிறார். வள்ளல் தான் நின்றான் என்னில் வந்ததாம் உலகம் முன்னே தள்ளிடாது எங்கும். அப்போ அவன் நின்று கொண்டு செஞ்சான்னு நீ சொன்னீன்னா அவனுக்கு முன்னாடியே உலகம் இருந்ததுன்னு அர்த்தமாயிடும். ஏன்னா அவன் நிற்கிறதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது இல்லை அப்படின்னு அவன் கேள்வி கேட்கிறான். வள்ளல் தான் நின்றான் என்னில் வந்ததாம் உலகம் முன்னே தள்ளிடாது எங்கும் நிற்கில். அவன் எங்கும் இருக்கிறான், ஒரு இடத்துல நின்றுக்கிற நம்ம குயவன் ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு அவர் வியாபகம் இல்லாமல் இருக்கிறார், அது போல கிடையாது. சுவாமி வியாபகம் உடையவர் எங்கும் இருக்கார், எங்கு இருந்து கொண்டு அவர் செய்கிறார் அப்படின்னா அந்த எங்கும்னு சொல்லுகிறார் இல்லையா, அதுதான் உன் கடவுளுக்கே முன்னாடி இருந்த தன்மையாயிடும். அந்த வியாபகம்னு சொல்லுகிறாயே, அந்த வியாபகம் என்பது கடவுளுக்கே ஒரு காரணமான இருக்குது, உன் கடவுளே அதுலேருந்து உண்டானார்னு அர்த்தமாயிடும்னு சொல்லி அதை குழப்பி ஒரு கருத்தை சொல்லுகின்றான். மறுக்கணும் அவனை பொறுத்தளவுக்கு, அதை அவனுக்கு பொறுத்தளவுக்கு என்ன சொல்லணும், அதே மறுக்கணும். தள்ளிடாது எங்கும் நிற்கில் எங்கும் முன் தந்ததாமே. இந்த எங்கும்னு சொல்லுகின்றையே அதுதான் உன் கடவுளே தந்திருக்குன்னு அர்த்தமாயிடும். ஏன்னா எங்கும் இருக்கிறார் அவருங்கிறது அவருக்கு ஒரு நிலைக்கலன் ஆயிடுது. எங்கும் அவர் பிரத்யட்சமாக இருக்கார், அது வியாபகமாக இருக்கிறாருங்கிறது அவருக்கு ஒரு நிலைக்கலன் போல இருப்பிடம் போல ஆகிறது. அப்போ அவர் இருக்கிறதுக்கே அந்த எங்கும் அந்த வியாபகம்ங்கிறது இருந்தாகணும். அப்போ அவர் அது கட்டுப்பட்டவர் போல ஆயிடுவார்னு சொல்லி கடவுள் இல்லை என்பது போல அவன் கொண்டு போகிறான். இல்லைங்க புரியுதுங்களா? இல்லை இல்லை, அவர் கருணையினாலே நடத்தினார் எல்லாவற்றையும். கருணையினால தானே செய்ய நம்ம சொல்கிறோம் அதை. அவர் கருணையினாலே எல்லாவற்றையும் ஏற்றுக்கிறார், திருவருளாலே ஏற்றுக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த போல பார்ப்போம். அதுக்கு மேலே போக வேணாம், இதை இன்னொரு வகுப்பில் நிறைய பண்ணுவோம்.
இல்லது கருணையாலே இயற்றினன் இறைவன் எண்ணில் கொள்ளரி உழுவை நாகம். ரொம்ப அற்புதமான கேள்வி. கருணைன்னு சொல்லுகின்றாயே, அந்த பாட்டை சொல்லிடுறேன் இருங்க. கருணையினாலே செஞ்சார், கருணையினாலே செஞ்சான்னு சொல்லி கொண்டிருக்கிறாயே, உன் கருணையுடைய சாமி ஏன்டா புலியை படைச்சிருக்கு, ஏன்டா சிங்கத்தை படைச்சது, உலகத்தில் கொடுமை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஏன் உன் கருணையுடைய சாமி படைச்சதுன்னு கேள்வி கேட்குறான். கடவுள் தான் எல்லாவற்றையும் உண்டாக்குறாருன்னா. இல்லது கருணையாலே இயற்றினன் இறைவன் எண்ணில் கொள்ளரி உழுவை நாகம் கூற்றமும் கொண்டு தோற்ற வல்லவன் கருணை என்னோ வலியினால் வேண்டிற்று எல்லாம் பல்கவே படைத்தானாயின் பித்தரை பணிந்திடாயேனர். உன் கடவுளே ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னா கருணையினாலே உண்டு பண்ணார் அப்படின்னு சொன்னினா எல்லாவற்றையும். கருணை என்பது என்ன உலகத்துல? இரக்க குணம் இல்லையா? கருணை என்பது இரக்க குணம். ஆனால் அவன் கடவுளுக்கு கருணை இருக்கு கருணை இருக்குன்னு சொல்லிவிட்டு அவன் உலகத்தில் உயிர்களை எல்லாம் துன்படுத்தக்கூடிய சிங்கம், புலி, கரடி இதையெல்லாம் உண்டு பண்ணி வச்சிருக்கிறாரே, நாகம் எத்தனை உயிர்களை கொத்தி போக்குது, துன்பப்படுத்துகிறது, இதையெல்லாம் உண்டாக்குனவனை போய் கருணை உடையவன் சொல்லி கொண்டிருக்கிறாய் நீ அப்படின்னு கேள்வி கேட்குறான். அப்போ இல்லது கருணையாலே ஏற்றினன் இறைவன் எண்ணில் கொள் அரி, அரினா சிங்கம், கொள்ளரி உழுவை, உழுவைனா புலி, நாகம்னா பாம்பு, கூற்றம் யம மரணம், இதெல்லாம் உயிர்களுக்கு ஏற்படக்கூடிய தன்மைகள். கொண்டு தோற்ற வல்லவன் கருணை என்னும். இதெல்லாம் செய்வது என்ன கருணையா? கருணையா அது? கருணையா இல்லையா? எப்படி கருணை?
மரக்கருணை.
மரக்கருணை. Right, very good. ஆதி ஆத்மீகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம்னு நம்ம அதை சொல்லுவோம் இல்லையா? அப்போ வல்லவன் கருணை என்ன வழியினால் வேண்டிற்று எல்லாம் பல்கவே படைத்தான். அவனுக்கு எல்லாவற்றையும் படைப்பது அவனுடைய வலிமை என்று நீ சொன்னீன்னா ஆயின் பித்தரை பணிந்திராயே. அவன் ஒரு பைத்தியக்காரன். ஏ உலகத்தில் தேவையில்லாதான் படைச்சது தேவையில்லை, உலகத்து துன்பத்தை விளைவிக்கக்கூடிய பொருட்களை ஏன் படைக்கணும் கருணையினால்? கருணை என்பது இன்பத்தை கொடுப்பது என்றால்
அவனுக்கே தெரியாம சாமியை திட்டுறேன்னு சொல்லி போட்டு.
அதனால பித்தரை பணிந்திடாயே என்று சொல்லி பித்தனை தான் நீ கும்பிடுகின்ற. சொல்லக்கூடிய கடவுளுக்கு என்ன தன்மை இருக்கும்? பித்தாகிய தன்மை தான் இருக்கு, உண்மை தன்மை அதுக்கு இல்லை என்று சொல்லி அவன் பண்ணுகின்றான். அப்புறம் அதுக்கெல்லாம் என்ன விதாரணம், மேலே என்னென்ன இருக்குது, விளையாட்டுன்னு சொல்லி கொண்டோம். அடுத்து நம்ம உலக உற்பத்திக்கு என்ன சொல்லிக்கொண்டோம், அவன் விளையாட்டாக செய்வான் எல்லாம் சொல்லிக்கொண்டோம் இல்லையா? அதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கொண்டோம். இப்படியே போய் கடைசியில் உயிர்கொலை செய்வது என்பது நன்மை தான், சாப்பிடுவதற்காக செய்யலாம் அப்படிங்கிறத விட அவனுடைய கருத்தை நிறைவு பண்ணுகிறான். அதை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம்.